அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சங்கீதம் 126:1 நான் வாசிக்கிறேன். கர்த்தர் சீயோனின் சிறையிருப்பை திருப்பும்போது சொப்பனம் காண்கிறவர்கள் போல இருந்தோம். சீயோனின் சிறையிருப்பை ஆண்டவர் திருப்புகிறவர். சீயோன்னா யாரு? நம்ம தான், தேவனுடைய பிள்ளைகள் தான் சீயோன். இன்றைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையிலே சிறையிருப்புக்குள் காணப்படுகிறோம். தேவனுடைய பிள்ளைகளாக இருந்தாலும் நிறைய பேருடைய வாழ்க்கையிலே சிறையிருப்பு காணப்படுகிறது. அந்த சிறையிருப்பை கர்த்தர் மாற்றுகிறவர். சில வேளையில பார்த்தீங்கன்னா நமக்கே தெரியாது, நிறைய காரியங்கள்ல சிறை பிடிக்கப்பட்டு கிடக்கிறோம். அன்றைக்கு யேசபேல் பேசின ஒரு வார்த்தை நிமித்தமாய் அன்றைக்கு எலியா தன்னை அப்படியே மிகவும் சோர்ந்து சூறை செடியின் கீழ் அமர்ந்து கொண்டு படுத்து கொண்டு, போதும் கர்த்தாவே என்னை எடுத்துக்கொள்ளும் என்று சொல்லி அவன் ஜெபிக்கிறதை நாம் பார்க்கிறோம். சில நேரங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த சிறையிருப்பு வரும்போது நம்மை அப்படியே செயலற்றவர்களாக மாற்றிவிடும். என்ன செய்வது என்று தெரியாது, என்ன பேசுறதுன்னு தெரியாது. நம்முடைய வாழ்க்கையிலே அது செயலற்று போய் நம்மை ஸ்தம்பித்து நிற்க செய்துவிடும். ஆனால் ஆண்டவர் சிறையிருப்பை திருப்புகிறவர். நம்முடைய சிறையிருப்பை திருப்பும் போது கர்த்தர் நமக்கு ஒரு நல்ல மகிழ்ச்சியை ஆண்டவர் கட்டளையிடுவார். இந்த பாபிலோனுக்கு சிறையிருப்பாக இஸ்ரவேல் தேசத்தின் ஜனங்கள் கொண்டு போகப்பட்டார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நம்பிக்கை உடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மை தருவேன், இன்றைக்கே தருவேன். ஆமேன். பிரியமானவர்களே, ஒரு நம்பிக்கையோடு இருந்துட்டு ஒரு சிறையிருப்புக்குள்ளே இருக்கிறோன்னா அது சரியே இல்லை. அப்படி இருக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. அந்த சிறையிருப்பை விட்டு வந்த பிறகுதான் நமக்கு இரட்டிப்பான நன்மைகளை கர்த்தர் செய்ய முடியும். ஆமேன். அந்த சிறையிருப்புக்குள்ளிருந்து வெளியே வந்த பிறகுதான், ஆண்டவர் நம்மை வெளியே கொண்டு வந்த பிறகுதான் அவர் பலவிதமான நன்மைகளை, நமக்காக ஆயத்தம் பண்ணின நன்மைகளை கூட அவர் தர முடியும். நாம் மகிழ்ந்திருக்க முடியும். ஆமேன். நிறைய நேரங்கள்ல வியாதிகளுக்கு சிறைப்பட்டு போகிறோம். நிறைய நேரங்கள்ல மன சோர்வுகள், போராட்டங்கள், நெருக்கங்கள் நம்மை சிறைப்பிடித்து விடுகிறது. அநேக துக்கங்கள் நம்மை சிறையிருப்புக்குள் தள்ளுகிறது. ஆனால் கர்த்தர் நம்முடைய சிறையிருப்பை திருப்பும் போது நமக்கு விடுதலை உண்டாகும். நம்முடைய வியாதி மாறும், நம்முடைய துக்கங்கள் மாறும். ஆமேன். ஹல்லேலூயா. யோசேப்பு தேவனுக்கு பயந்தவன் தான், தேவனை நம்பினவன். ஆனால் அவனுடைய வாழ்க்கையிலே சிறையிருப்புகள் வந்தது. ஆனால் அந்த சிறையிருப்பிலிருந்து தேவன் அவனை வெளியே கொண்டு வந்தார். கர்த்தர் அவனை உயர்த்தினார். எகிப்துக்கு அதிபதியாய் ஏற்ற வேளையிலே ஆண்டவர் அவனை உயர்த்தினார். ஆமேன். பிரபுக்களோடு ராஜாக்களோடு உட்கார பண்ணுகிறவர் தான் நம்முடைய ஆண்டவர்.
பிரியமானவர்களே, சில நேரங்களில் நம்முடைய சூழ்நிலைகள் நம்மை சிறைப்பிடிக்கிறது. நெருக்கடிகள், போராட்டங்கள் வரும்போது நம்மை அறியாமலே நாம் சிறைப்பிடிக்கப்பட்டு விடுகிறோம். அந்த இதிலிருந்து வெளியே வர முடியல. நிறைய சிறையிருப்புகள்லேருந்து வெளியே வர முடியல. அன்றைக்கு பவுலும் சீலாவும் சிறைப்பிடிக்கப்பட்டு தழுமரத்தில் கைகளும் கால்களும் கட்டப்பட்டு மாட்டப்பட்டு இருக்கும்போது அவர்கள் தேவனை துதித்து பாடி ஜெபம் பண்ணினார்கள். இன்றைக்கும் கூட அவர்கள் அந்த சிறையிருப்பிலிருந்து வெளியே வந்தது போல இன்றைக்கும் நாம் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கும் போது, ஆண்டவரை நோக்கி துதித்து பாடும்போது கர்த்தர் நம்முடைய சிறையிருப்பை மாற்ற வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை சிறையிருப்பிலிருந்து வெளியே கொண்டு வந்து நம்மை மகிழ்ந்திருக்க செய்வார், நம்மை வாழ்ந்திருக்க செய்வார். ஹல்லேலூயா. பெரிய காரியங்களை கர்த்தர் நமக்கு செய்வார் என்று நீங்கள் நம்புங்கள். உங்கள் சிறையிருப்பு மாறும். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. எங்கள் சிறையிருப்பை திருப்புகிற தேவன் நீர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம், நாங்கள் நம்புகிறோம். நீர் எங்களுடைய சிறையிருப்பை திருப்பும் போது ஆண்டவரே எங்களுக்கு இரட்டிப்பான நன்மைகள் உண்டாகும். ஆண்டவரே, நீர் எங்கள் சிறையிருப்பை திருப்பி ஆண்டவரே எங்களை ஆசீர்வதிக்கும் போது நீர் பெரிய காரியங்களை செய்வீரப்பா. நீர் எங்கள் சிறையிருப்பை திருப்பும் போது நாங்கள் உம்மில் மகிழ்ந்திருக்க செய்வீர் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. அப்படிப்பட்ட நன்மைகளை கொடுத்து எங்கள் சிறையிருப்பை மாற்றி எங்களை வாழ்ந்திருக்க செய்கிற தேவன் எங்களை அப்படி ஆசீர்வதிக்கிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, தேவன் உங்களுடைய வாழ்க்கையின் சிறையிருப்பை திருப்பி உங்களை மகிழ்ந்திருக்க செய்ய போகிறார். உங்களுக்கு இரட்டிப்பான நன்மைகளை கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.